மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து தவழ்ந்து தளர்நட நடந்து இங்கு பேசி அதுக்கப்புறம் சௌளம் உபநயனம் எல்லாம் ஆகி வசிஷ்ட மகர்ஷியினுடைய குருகுலத்தில் வாசம் செய்து வேதாத்தியனம் செய்கிறார். சர்வே வேதவிதசூராக சர்வே லோகஹிதே ரதாः சர்வே ஞானோபசம்பன்னாः சர்வே சமுதிதா குணைஹி. நாலு பேர்ல ஒத்தரும் செலை இல்லையாம், எல்லாருமே நல்ல சூரர்களான வேதாத்தியாயிகள், நன்னா வேதத்தை சம்பன்னமாக அத்தியனம் பண்ணுவா. சர்வே வேதவிதாக சூராக, வேதத்தில் சூறாள். அப்புறம் என்னென்ன வேதத்தில் சூறாள் அப்படின்னு வேதத்தை அப்படி அத்தியனம் பண்ணாலே லோகஹிதத்தில் இருப்பா. சர்வே லோகஹிதே ரதாக, நல்ல ஞானம் உடையவா, உத்தம குணம் உடையவா. தேஷாமபி மகாதேஜாஹ ராமஹ ரதிகரப் பிதுஹு. அவளுக்குள்ளேயே மூத்தவனாக ஸ்ரீராமன் விசேஷமாக விளங்கினார் என்று. அவர்கள் யானை யானையேற்றம் குதிரையேற்றம் முதலியவைகள் எல்லாத்தையும் கத்துண்டா. கஜஸ்கந்தே அஸ்வபிருஷ்டே ச ரதச்சரியாசு சம்மதஹாகா தனுர்வேதே ச நிரதஹா பித்ருசுஸ்ரூஷணே ரதஹா. தனுர்வேதத்தில் சிறந்தவர் ராமர், பித்ரு சுஸ்ரூஷ அப்படி செய்யக்கூடியவர். அப்பேற்பட்ட ராமனுடைய அருமையான தம்பி லக்ஷ்மணன். நாலு பேருமே அந்யோன்யம்தான் என்று இருந்தாலும் ராமருடைய நிழல் மாதிரி இருப்பாராம் லக்ஷ்மணன். கர்ப்பஸ்ரீமான். கர்ப்பஸ்ரீமான் என்றால் என்ன அர்த்தம்? இங்கிலீஷில் ஏதோ சொல்கிறாளே அதுவா? Born with a silver spoon அப்படின்னு அர்த்தம் இல்லை. பெரிய கோட்டீஸ்வரம் பிள்ளையா பிறந்துட்டதுனால கர்ப்பஸ்ரீமான் என்று சொல்ல மாட்டா. கர்ப்பஸ்ரீமான்கிறது எதனால என்ன? பால்யாத் பிரபிருதி சுஸ்னிக்தா லக்ஷ்மணோ லக்ஷ்மிவர்தனஹ ராமஸ்ய லோகராமஸ்ய பிராதுரு ஜேஷ்டஸ்ய நித்யசஹாகா சர்வப்பிரியகரஸ்தஸ்யே ராமஸ்யாஸ்யே யசஸ்வினஹாகா லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னஹாகா பகி பிராணைவா பரஹாகா. பிறந்ததுலேருந்தே ராமரிடத்துல பக்தியாம். பிறக்கும் பொழுதே ராமபக்தியோட பிறந்தாராம் லக்ஷ்மணன். அந்த பக்தியானது லக்ஷ்மணனுக்கு யாரோ சொல்லி கொடுத்து வரலை, சுவாபாவிகமாக வந்த பக்தி.
ராமர் இல்லாமல் தூக்கம் வராதான் லக்ஷ்மணனுக்கு. நச்ச தேன வினா நித்ராம் லபதே புருஷோத்தமஹ மிருஷ்டமன்னமுபானீதமஸ்நாதி நஹிதம் விநாகாகா. ராமர் இல்லாமல் லக்ஷ்மணனுக்கு தூக்கம் வராது. ராமர் பக்கத்தில் உட்காந்து சாப்பிடாத போனால் லக்ஷ்மணனுக்கு சாப்பாடு இறங்காது. இப்படி ஒரு அர்த்தமும் பண்ணலாம் இந்த ஸ்லோகத்துக்கு. வேற விதமாகவும் அர்த்தம் பண்ணலாம். புருஷோத்தமகாங்கிற சப்தம் ராமரை குறிக்கிறதாக இருந்தால் லக்ஷ்மணன் இல்லாமல் ராமருக்கு தூக்கம் வராதான், லக்ஷ்மணன் இல்லாமல் ராமருக்கு சாப்பாடு இறங்காதான். எப்பொழுதுமே பக்கத்தில் லக்ஷ்மணன் வேணும் ராமருக்கு. யதா ஹி ஹயமாரூடஹ மிருகயாம் யாதி ராகவஹ ததைனம் பிருஷ்டதோ பேதி ச தனுஹு பரிபாலயன்னு. காட்டுல வேட்டையாடணும்னு ராமர் கிளம்பினாலும் கூட அந்த ராமரை காப்பாற்றணுங்கிறதுக்காக கையில் வில்ல எடுத்துண்டு லக்ஷ்மணன் குதிரை மேலே ஏறி ராமன் அதிவேகமாக ஒரு டார்கெட்டை நோக்கி பறந்து செல்றாருன்னா குதிரையில். ராமருடைய லட்சியமெல்லாம் அந்த டார்கெட்டாக இருக்கும். ஆனால் லக்ஷ்மணனுடைய லட்சியமெல்லாம் ராமராக இருக்கும் என்று இருக்கிறதுனால ராமர் அதிவேகமாக ஓடும் பொழுது இவ்வளோ தலதறிக்க வேகமாக போகிறாரே, அப்போது என்ன ஆகுமோ ராமருக்கு, என்ன ஆகுமோங்கிற ஒரு கவலையோட கூட ஒரு ஒரு அதே ததேக லட்சியமாக ததேக தியானமாக லக்ஷ்மணனும் போவார். கரெக்டாக ராமர் வேகமாக குதிரையில் போகும்பொழுது அந்த மரத்தோட கிளை அப்படி கீழே இறங்கி வந்திருக்கு இல்லையா, அதில் ராமர் முட்டின்றுவாரோன்னு கவலையாக இருக்கும் பொழுது ராமருக்கு அந்த கவலை இல்லை, ராமருக்கு லட்சியம் வேறையாக இருக்குது. அப்போது லக்ஷ்மணன் பின்னாடியிலேருந்து ஒரு பானத்தை போட்டு அந்த மரக்கலையை தள்ளிடுவாராம். அது மாதிரியாக லக்ஷ்மணன் ராமருக்காக விழிப்புணர்வோடு இருப்பார். இப்பேற்பட்ட உத்தம குமாரர்கள் தசரத சக்கரவர்த்திக்கு. அப்பேற்பட்ட குமாரர்கள் எல்லாரும் சாயங்கால வேளையில் சரயூ தீரத்தில் பேட்மிண்டன் விளையாடுவாளாம். அந்த காட்சியை வர்ணிக்கிறார். கிரீடதி தாசரதி லக்ஷ்மணேன கிரீடதி தாசரதி களபமாருஹ்ய கச்சதி கானனம் கலயன் மிருகயாம் ஆயாதி பவனம் கிரீடதி தாசரதி லக்ஷ்மணேன கிரீடதி தாசரதி சோதர பிரகடித பரமானுராகஹ சரயூதீர விஹாரி சுமுகஹ கிரீடதி தாசரதி லக்ஷ்மணேன கிரீடதி தாசரதிஹி. சோதர பிரகடித பரமானுராகா. ராமரும் பரதனும் எப்படி விளையாடுவாளாம்? பரதன் ஜெயிச்சா தேவலையேன்னு ராமர் நினைப்பாராம், ராமர் ஜெயிச்சா தேவலையேன்னு பரதன் நினைப்பாராம். விளையாட்டுன்னா ஒருத்தர் ஜெயிக்கிறது தோக்கிறது உண்டோ இல்லையோ, அது அது மாதிரியா ராமனும் பரதனும் அவ்வளவு பரஸ்பரம் பிரேமையோட கூட விளையாடுவார்கள் என்று ரொம்ப அழகான கீர்த்தனை. இவ்வாறு இருக்கக்கூடிய இந்த குழந்தைகளுக்கு விவாகோச்சிதமான வயசு ஆறுது, கல்யாண வயசாயிடுத்தே என்று தசரத சக்கரவர்த்தி கவலைப்படுகிறார். அத ராஜா தசரதா தேஷாம் தாரக்ரியாம் பிரதி சிந்தையாமாச தர்மாத்மா சோபாத்யாயஹ சபாந்தவஹ. கவலைப்படுறதுக்கு என்ன இருக்கு? புருஷோத்தமனாச்சே ராமன், ராமனுக்கு பொண்ணா கிடைக்க மாட்டா, ஏன் கவலைப்படுறார் என்று கேட்டால் புருஷோத்தமனா இருக்கிறதுனாலேயே கவலைப்படுறார். இவ்வளவு உத்தம புத்திரனுக்கு, உத்தம சத்குணங்கள் நிறைஞ்சவனுக்கு இவருக்கு ஏத்த குணவதி எங்க பிறந்திருக்காளோ, இது மாதிரியா ஒரு பொண்ணு கிடைக்கணுமே என்று நினைச்சு கவலைப்படுறார். சோபாத்தியாயா சபாந்தவஹா. இப்படி கவலைப்பட்டுருக்கும் பொழுதே அங்க ஒரு சுப சூச்சனை நடக்கிறது. கவலை தான் மட்டும் படலை, அங்கே உபாத்தியாயர்கள், பெரியோர்கள், பந்துக்கள் எல்லாரையும் அழைச்சு இது விஷயமா சபையில் பிரஸ்தாபிக்கிறார். ரொம்ப அழகு. நான் தான் ஒத்தனாவே பண்ணல இதெல்லாம். பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னோடனே இத்தனை பேரையும் அழைச்சு அவ கிட்டக்க விசாரம் பண்ணுறாருங்கிறதெல்லாமே ரொம்ப அழகான விஷயம். இப்போ இப்போ சுப சூச்சனை நடக்கிறது. என்ன சுப சூச்சனை? என்ன? தஸ்ய சிந்தயமானஸ்யே மந்திரி மத்தியே மகாத்மனஹ அபியாகச்சன் மகாதேஜாஹ விஸ்வாமித்ரோ மகாமுனிஹி. இவர் சிந்தனை பண்ணிட்டு இருக்கும் பொழுதே அங்கே விஸ்வாமித்திர மகர்ஷி வந்தார். மகாமுனிஹி, மகர்ஷியான விஸ்வாமித்திரர் வந்து உள்ள வரலையாம், வாசல்ல நிற்கிறார். ஃபார்மாலிட்டி. அவ்வளவு பெரிய பிரம்ம ரிஷி தசரதன் வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு மொத்த கோசல தேசமும் உங்களோடதுதான்னு சமர்ப்பிக்க தயாராக இருப்பான். அது மாதிரியான ரிஷிக்கு ஃபார்மாலிட்டி. வாசலை நின்று துவாரபாலகாலை பார்த்து நான் உள்ளே வரலாமான்னு கேளு என்கிறார். எவ்வளோ டீசெண்டாக பழகிறார் பாருங்கோ. இப்படி இவர் கேட்ட உடனே அந்த துவாரபாலகர்கள் யாரு உள்ளே வரலாமான்னு யார் கேட்குறா? இவரை யாருன்னே தெரியல அவளுக்கு. யாருன்னு தெரியாததுக்கே வெறும்னா அவர் வந்து நிற்கிறார். அவரோட பிரம்மத்துவம், அவரோட பிரம்ம தேஜஸ், அதை பார்த்த உடனே அவள்லாம் விழுந்து நமஸ்காரம் பண்றா. யாரும் தெரியாது, இவர் என்னன்னு தெரியாது, விழுந்து நமஸ்காரம் பண்றா. பரபரத்து போயிட்டா. வந்து யாரோ பெரியவா வந்திருக்கா, பெரியவா வந்திருக்கான்னு பரபரத்து போயிட்டா.
உள்ளே போய் உங்களை பார்க்கறதுக்கு யாரோ வந்திருக்கான்னு சொன்னாலே தசரதன் இருப்பு கொள்ள மாட்டானா. என்ன ஆத்து வாசல்ல அதிதி வந்து நிற்கிறார், யாரோ ஒரு அதிதி. அதிதின்னாலே யாரும் தெரியாதவன் தான். திதி சொல்லாமல் வரவன் அதிதி. அதிதி வந்திருக்கான்ன உடனேயே தசரதனுக்கு இருப்பு கொள்ளாதான். அப்படி இருக்கும் பொழுது வந்திருக்கக்கூடியவர் ஒரு வைதிகராக இருக்கார், அதுலேயும் ஒரு ரிஷியா இருக்கார், அதுலேயும் பிரம்மர்ஷியா இருக்கார், அதுலேயும் கௌசிகம் காதின சுதம் விஸ்வாமித்திரர் வந்திருக்கார் என்று சொல்லுன்னாராம். அப்படின்னா அப்போ விஸ்வாமித்திரர் வந்திருக்கார்னா தசரத சக்கரவர்த்தி இருப்பு கொள்ளுவானா? உள்ள பரபரத்து போயிட்டான், எதிர்பார்க்கல. என்ன இன்னும் நாலு நாளில் வரேன், ஒரு டேட்டு சொல்லி இதுக்கு வரேன்னு சொல்லலை, அப்படியே வந்து நிற்கிறாருன்ன உடனே அவன் ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கல, அர்க்ய பாத்தியத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கல. அர்க்யம் பாத்தியம் பூர்ணகும்பம் அப்படின்னு அங்கே எல்லாரையும் பார்த்து எடுத்து வைங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதிவேகமாக வெளியில் ஓடி வரான் தசரதன். ஓடி வந்து விஸ்வாமித்திரரை பார்க்குறான். விஸ்வாமித்திரரை சுவாகதம் பண்ணணும், முறப்படின்னா சுவாகதம் பண்ணணும். பூர்ணகும்பம் கொடுத்து அர்க்யபாத்தியங்கள்லாம் கொடுத்து சுவாகதம் பண்ணணும். ஆனால் எடுத்து வச்சுக்கல, அதெல்லாம் ஏற்பாடாக ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். அந்த அஞ்சு நிமிஷமும் அதெல்லாம் பூர்ணகும்பம் வந்துட்டு இருக்கு, சீத்த வெளியில் நில்லுங்கோ அப்படின்னு சொன்னாலும் நன்னா இருக்காது. ஆனால் முறைப்படி பண்ணணும், சும்மா எதையோ உள்ளே அழைச்சிட்டோன்னு இருக்கக்கூடாது. பூர்ணகும்பம் கொடுத்து அழைச்சாதான் அழகு. எவ்வளோ பெரியவர் வந்திருக்கார், என்ன பண்ணலான்னு யோஜனை. அதெல்லாம் அனாயாசமாக, அதில் எத்த எவ்வளோ அனுபவஸ்தர் தசரதர். என்ன பண்ணார்னா வாசலை நிறுத்தி வச்சே சுவாகத பத்திரிகை வாசிக்கிறார். கொஞ்ச நாழி இப்படி ஏதாவது நாலு நல்ல வார்த்தை சொல்லின்னு இருப்போம், அதுக்குள்ளே பூர்ணகும்பங்கள்லாம் வந்துடும் என்று நினச்சி அவர் மேலே சுவாகதம் சொல்ல சொன்னா சொல்கிறார். யதா மிருதஸ்ய சம்பிராப்தி யதா வருஷமனூதகே யதா சதிருசதாரேஷு புத்திரஜன்ம அப்ரஜஸ்ய சேயே பிரணஷ்டஸ்ய யதா லாபஹ யதா ஹர்ஷோ மகோதயே ததைவ ஆகமனம் மன்யே ஸ்வாகதம் தே மகாமுனே. யதா அமிர்தஸ்ய சம்பிராப்தி, நீங்கள் இங்கே வந்திருக்கிறது அமிர்தமே கிடைச்சது போல இருக்கு. மகோதயமான காலத்தில் ஒரு பெரிய ஆனந்தம் ஏற்பட்டால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு. யதா ஹர்ஷோ மகோதயே, சதிருசமான மனைவிகள்கிட்ட புத்திரன் பிறந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கு. சதிருசதாரேஷு புத்திர ஜன்ம அப்ரஜஸ்ய சே, நஷ்டமான தனம் திரும்பி வந்தது போல இருக்கு. பிரணஷ்டஸ்ய யதா லாபஹ யதா ஹர்ஷோ மகோதயே, மகோதயமான காலத்தில் ஏற்படுற சந்தோஷம் போல இருக்கு நீங்கள் வந்திருக்கிறது என்று சொல்றார். இது எவ்வளவு துர்லபம் என்கிறத வியாக்கியானத்தில் பெரிவாச்சாம்பிள்ளை காட்டுறார். யதா அமிர்தஸ்ய சம்பிராப்தி, அமிர்தங்கிறது துர்லபம். அமிர்தங்கிறது மனுஷியாளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. மனுஷியாளுக்கு கிடைச்சாலும் தேவா சில சில சமயம் தேவாளுக்கே கிடைக்கிறது இல்லை அமிர்தம். ஏன் அப்படின்னு அஸ்வினி குமாராளுக்கு அமிர்தம் கிடைக்கலையாம், அரும்பாடுபட்டு அமிர்தம் அடைஞ்சாலாம். கருட பகவானுக்கு அமிர்தம் கிடைக்கலையாம், அரும்பாடுபட்டு அடைஞ்சாலாம். மொத்தமே தேவாளுக்கே அமிர்தமதனம் பண்ணி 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 கடைசியாக ஹாலாகல விஷம்தான் வந்துதான் என்றெல்லாம் கதைகள்லாம் இருக்கு இல்லையா புராணங்களில். யதா அமிர்தஸ்ய சம்பிராப்தி, தேவாளுக்கே அமிர்தம் கிடைக்காதுன்னா ரொம்ப சிரமப்பட்டு அவ வரவழிச்சுண்டு அவ பாதுகாக்கிற பாதுகாப்பு இருக்கே, தேவலோகம் வரைக்கும் போய் தேவாளுக்கே சாகாயம் பண்ற மனுஷியாள்லாம் உண்டு. அப்படி வந்தவாளையும் மாலை சாத்துவா, அவ தேவலோகத்து தெருவில் பவனி வர விடுவா, ஐராவதம் மேலேயே ஏற்றி விடுவா, சமாசனத்தையே கொடுத்துடுவா. ஆனால் அந்த அமிர்தத்தில் ஒரு டிராப்பு மட்டும் கொடுக்கவே மாட்டா. எது பண்ணாலும் பண்ணுவா, அமிர்தத்தை கொடுக்க மாட்டா. அவ்வளோ துர்லபம் அந்த அமிர்தம். அந்த அமிர்தம் சுவாமி நீங்கள் வந்தது அந்த அமிர்தம் கிடைச்சதை போல இருக்கு. யதா அமிர்தஸ்ய சம்பிராப்தி, அமிர்தம் கிடைக்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும்னா, மழையில்லா சீமையில் மழை வரதே பெரிய விஷயம். மழை வரலை கஷ்டப்படுறது அப்படின்னா சாமானிய ஜனங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அதை விட பெரிய கஷ்டம் கவர்மெண்ட்டுக்கு. கவர்மெண்ட்டு தானே பாதுகாக்கணும். கொரோனா மாதிரி டிசீஸ்லாம் வந்ததுன்னா ஜனங்க ஒரு பக்கம் படுற பாடு, ஜனங்களை நிர்வாகம் பண்ணியாகணும். எனக்கும் ஜனங்களுக்கு சம்பந்தமே இல்லைன்னு இருக்கிற அரசாங்கமாக இருந்த விஷயம் வேற. அவா மாட்டம் ஒன்றும் கவலைப்படாத போயிடுவா. இத்தனை ஜனங்கள் நூற்றி இருபத்தஞ்சு கோடியா நூற்றி ஐம்பது கோடியா தெரியல எனக்கு, இத்தனை கோடி ஜனங்களை வச்சு சமாளிக்கணும் என்று நினச்சி அதை இந்த பாடுபட்டு எல்லாத்தையும் எடுத்து நிர்வாகம் பண்ணுறதுங்கிறது எவ்வளோ கஷ்டமான விஷயம். ஒரு பேண்டமிக் வந்ததுன்னாலோ அல்லது ஒரு பஞ்சம் வந்ததுன்னாலோ மழை இல்லைன்னா ஒரு ராஜா எப்படி திண்டாடுவாங்கிறதெல்லாம் தசரதர் பார்த்துருக்கார். ரோமபாதன் தசரதரோட சகா பார்த்துருக்கார். அப்படி பார்த்ததுனால இங்கே சொல்றார், யதா வருஷம் அனூதகே ஏ ஏ ஏ. தசரதர் தன்னுடைய சுவானுபவத்தை தான் சொல்றாருன்னு பெரியவாச்சாம்பிள்ளை. அமிர்தம் வேணும்னு தோணித்தான் தசரதனுக்கு. ஒரு ரிஷிகுமாரனை தெரியாம அடிச்சு விட்டார். கிட்டக்க போய் பார்த்தானா ரிஷிகுமாரன் வெலவலத்து போயிட்டார். ஒரு டிராப்பு அமிர்தம் இப்போ கிடச்சதுன்னா இந்த பையன் எழுந்துருவானே என்று அன்னைக்கு தோணித்தே சுவாமி, அந்த அமிர்தம் இன்னைக்கு கிடச்சது போல இருக்கு. யதா அமிர்தஸ்ய சம்பிராப்தி. மழையில்லா சீமையை வச்சுண்டு ரோமபாதன் எவ்வளவு கஷ்டப்பட்டான் என்கிறதெல்லாம் பார்த்துருக்கேன். அந்த மழையில்லா சீமையில் மழை பொழிஞ்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கு நீங்கள் வந்தது சுவாமின்னு. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், தன்னுடைய சுவானுபவத்தையே சொல்கிறேன். எனக்கு ஜன்மாவில் ஒரு நாள்னா அது ஆனந்தமான நாள். அந்த நாள் அன்னைக்கு எந்த ஆனந்தத்தை அனுபவிச்சேனோ அதை என்னைக்கு அனுபவிச்சதில்லை. அது வந்து எனக்கு பட்டாபிஷேகம் ஆன நாள் இல்லை, எனக்கு கௌசல்யா கைகேயி முதலியவர்களோட கல்யாணம் ஆன நாள் கூட இல்லை, எனக்கு சம்பராசுரனை ஜெயிச்ச காலம் கூட இல்லை, இந்திரனோட சமாசனத்தில் உட்காந்துன்ற நாள் கூட இல்லை. அது எந்த நாள்னு என் ராமன் பிறந்த நாள். ரகுகுல பிரகட்டே ஹே ரகுவீர் ரகுகுல பிரகட்டே ஹே, தேஸ் தேஸ் சே டீகௌ ஆயோ ரதன கனக் மணிஹீர் ரகுகுல பிரகட்டே ஹே, கர் கர் மங்கள ஹோத் பதாயி தேத் அசீஸ் சூர சிரஜீவோ ராமச்சந்திர ரணதீர் ரகுகுல பிரகட்டே ஹே. ராமன் பிறந்த நாள். ராமன் பிறந்த நாள் அன்னைக்கு நான் அனுபவித்த ஆனந்தத்தை என்னுடைய வாழ்க்கையில் என்றைக்குமே அனுபவிச்சதில்லை. அன்னைக்கு எந்த ஆனந்தத்தை அனுபவிச்சேனோ அந்த ஆனந்தத்தை இன்னைக்கு அனுபவிக்கிறேன். ஏன்னா பகவானும் ஞானிகளும் வெவ்வேறு கிடையாது, பகவானுக்கும் பாகவதாலும் வெவ்வேறு கிடையாது என்ற பாவம் உடையவர் அழகா சொல்றார். இதெல்லாம் சொல்லிட்டு வரார். இப்படிலாம் சுவாகதம் பண்ணி அப்புறம் விஸ்வாமித்திரர் வந்து ஆசனத்தில் உட்காந்துக்க விஸ்வாமித்திரர் வந்திருக்கிறத விசேஷமாக கொண்டாடுறார். இது இன்னைக்கு மகோதயமான காலம். மகான்களை பார்க்குற நாள் தான் மகோதயம். மகோதயம்னு ஒன்று உண்டு, அது அவாவா அபிப்பிராயம், சப்ஜெக்டிவ். சில பேர்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கிற காலம் மகோதயம்பா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றுத்த சொல்லுவா. மகா உதயம், வேற ஒன்றும் இல்லை, மகா உதயங்கிறது. சிவாஜியை பொறுத்த வரைக்கும் சமர்த்தராமதாசரோட தரிசனம் ஆன நாள் தான் மகோதயமான காலம். யதா ஹர்ஷோ மகோதயே ஏ தசரதர் அப்படி கொண்டாடுறார் விஸ்வாமித்திரரை. விஸ்வாமித்திரரோ ஒன்றுமே ஒன்றும் பெருசாக சொரத்தே இல்லை அவருக்கு. தசரதர் வந் வந்தோம், அவரை உட்காத்தி வச்சோம், நமஸ்காரம் பண்ணி நல்லாம உபச்சாரங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கான் அவன். விஸ்வாமித்திரர் கேஷுவலாக உட்காந்துருக்கார், அப்படி பார்க்குறார் சபையை. தசரதனையே பார்க்கல அவர். எழுத்தாப்புல வசிஷ்டர் இருக்கார், சௌக்கியமான்னு கேட்குறார் இங்கேருந்து. அப்படி என்னமோ பண்ணிட்டு இருக்கார். ஏன் அப்படின்னா இது மாதிரி எத்தனை சபையை பார்த்துருப்பார், எத்தனை பேர் சுவாகதம் பண்ணி கேட்டிருப்பார், எவ்வளவோ பேர்கள் யதா அமிர்தசி சம்பிராப்தி யதா வருஷம் அனுதகேன்னு இவரை கொண்டாடி பார்த்தவர். அதனால இதெல்லாம் பெருசா இதெல்லாம் இருக்கட்டும்னா நான் எதுக்காக வந்திருக்கேனோ அதை நடத்தி கொடுப்பையா கேட்கல. இதை அவன் வாயில வரட்டும், அது கூட கேட்கல அவர் கேட்கல. அமிர்தமே கிடச்சது போல இருக்குங்களாம், அதுங்களாம் இதுங்களாம், ராமனே பிறந்தது போல இருக்குங்களா. இப்போ ராமனை கேட்ட கொடுப்பியா? ராமனே பிறந்தது போல இருக்குன்னு ராமனே உடனே கேட்கிறார். மயங்கி விழுந்துட்டான் மனுஷன்.
இதெல்லாம் இருக்கட்டும், என்ன வேணா கொண்டாடலாம் என்ன, ஆனால் நான் சொன்னதை செய்வியா அப்படிங்கிற தோரணையில் விஸ்வாமித்திரர் உட்காந்துருக்கார். அதை புரிஞ்சுண்டா, அந்த பாவத்தை புரிஞ்சுண்டாரோ இல்லையோ, பாவத்தை புரிஞ்சுண்டாரோ என்னவோ, தசரதர் கைகளை குவிச்சுண்டு நீங்கள் எது சொன்னாலும் செய்யும். கர்த்தாச்சாஹமசேஷேண தெய்வதம் ஹி பவான் மமேகே மம சாயம் அனுப்பிராப்தா மகான் அபியுதயோ த்விஜேகே. எனக்கு நீங்கள் வந்தது பெரிய அபியுதயம். என்ன விஷயமா வந்திருக்கேள்? நீங்கள் எது சொன்னாலும் நான் கேட்கறதுக்கு தயாராக இருக்கிறேன். ஆஃப்டர் ஆல் கை கேட்டியே சொல்கிறாருன்னா இப்போ விஸ்வாமித்திரட்ட சொல்கிறதுக்கு என்ன இப்போ? இது மாதிரி தசரத சக்கரவர்த்தி மாட்டினுட்டார். விஸ்வாமித்ரர் பரம சந்தோஷப்பட்டார். இப்போதான் இப்போதான் ஆ அப்படின்னு இப்போ ஏதோ கேட்க போறார். கேட்க போகிறதுக்கு முன்னாடி முதல்ல கொடுக்கறேன்னு சொல்கிறவனை நாலு வார்த்தை புகழலாம். நியாயம், ஏன்னா வாங்கிக்க போகிறது பெரிய விஷயம். அதனால இவனை புகழ்ந்துட்டு அதுக்கப்புறம் கேட்கலாம் என்று நினச்சார். சில பேர் வந்து தாத்தாவை ஸ்தோத்திரம் பண்ணுவா வாங்கிக்கிறவா, ஒன்றும் தப்பு இல்லை. ஏன் அப்படின்னா மேலே மேலே தர்மத்தில் ஸ்ரத்த வரும் தாத்தாவுக்கு அப்படின்னு சொல்லிப்பா. அது மாதிரி விஸ்வாமித்ரர் இப்போ புகழறர் தசரத சக்கரவர்த்தியை. சதிருசம் ராஜசார்தூலா தவை தத் புவி நான்யதா மகாவம்ச பிரசூதஸ்ய வசிஷ்டவ்யபதேசினஹ. சபாஷ், சதிருசம்னா சபாஷ், ராஜசார்தூலா அரச புலியே, தவை தது உன்னாலதான்ப்பா அப்படி பேச முடியும், எது வேணும்னாலும் கொடுக்குறேங்கிறையே, எது வேணும்னாலும் கொடுக்குறேங்கிறையே, மகாவம்ச அப்பேற்பட்ட வம்சத்துல பிறந்தவன்பா நீ, அப்பேற்பட்ட குருவோட சிஷ்யன் நீ, வசிஷ்ட வியபதேசினஹா, வசிஷ்ட சிஷ்யன் இல்லையா? வசிஷ்டர் இப்போ நான் கேட்ட உடனே தசரதன் கொடுக்க மாட்டேன்னு தயங்கினால் பின்னாடி வசிஷ்டர் எனக்கு சிபாரிசுக்கு வருவார். சிபாரிசுக்கு வருவாருங்கிறதுனால அதை முன்கூட்டியே விஸ்வாமித்திரர் எதிர்பார்த்து வசிஷ்டரையும் சேர்த்து புகழறாராம். வசிஷ்டரையும் கொஞ்சம் ஸ்தோத்திரம் பண்ணி வைக்கலாம். வசிஷ்ட வியபதேசினஹா, சாட்சாத் வசிஷ்ட மகர்ஷிட்ட அத்தியனம் பண்ணவன் நீ, அதனால நீ சொல்றேங்கிறது எனக்கு ஒன்றும் ஆச்சரியமா இல்லை. உன்னை போல மகானுபாவர்களெல்லாம் பகவான் ஏன் படைச்சிருக்கான்னு எங்களை போன்றவர்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் படைச்சிருக்கான். நாங்களும் போய் ஒரு எக்லி விச்சான்ட்டு போய் தானம் வேணும்னு நிற்போமா? உன்னை மாதிரி ஒரு ஆளை பார்த்து தேர்ந்தெடுத்து தான் வருவோம், உனக்கு பாக்கியம். ஸ்வபுத்திரம் ராஜசார்தூலே அடுத்தது தான் ஆரம்பிக்கிறார். இது வரைக்கும் தசரதர ஸ்தோத்திரம் பண்ணியாச்சு. இப்போ ஆரம்பம் ஒரு குண்டை தூக்கி போட்டார். அடுத்தது ஸ்வபுத்திரம், உங்க பிள்ளையாண்டான் எனக்கு வேணும். எதுக்கு? யஜ்ய சம்ரட்சணார்த்தம். நான் ஒரு யஜ்யம் நடத்தின்னு இருக்கேன், அந்த யஜ்யத்துக்கு ராட்சசாள்லாம் வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருக்கா. அந்த யஜ்யத்தை காப்பாற்றணும், அந்த ராட்சசர்களை கண்டிச்சு இந்த யஜ்யத்தை காப்பாற்றணும். அதுக்கு உங்க புள்ளை வேண்டும். ஸ்வபுத்திரம் ராஜசார்தூலே ராமம் சத்யபராக்கிரமம். எந்த புள்ளை அப்படின்னு, மூத்த புள்ள தான், ராமன் தான் வேணும். ராமன் எதுக்கு வேணும்? யுத்தத்துக்கு, ராட்சசாலோட யுத்தம் பண்றதுக்கு. ராட்சசாலோட யுத்தம் பண்ண ராமன் வேணும்னா வீரபாகுவான ராமன் வேணும், விசாலமான வட்சஸ்தலம் உடைய ராமன் வேணும், ரூப சம்ஹனனோபேதனான ராமன் வேணும் என்றெல்லாம் கேட்க வேண்டியிருக்க, காகபட்சதரம் சூரம், காக்கா குடுமி வச்சுட்டு இருக்கானே அந்த ராமன் வேணும். கண்ணு குடுமி, குடுமி என்றைக்குமே ரொம்ப அழகு. பொதுவாகவே பார்த்தேன்னா அதை அள்ளி கட்டி குடுமையாக போட்டுருக்கக்கூடிய ஒரு அம்பி, பிரம்மச்சாரி பாடசாலை அம்பியை பார்த்தான்னா அப்படியே கொண்டு போயிடலாம் தோணும். அது மாதிரி தேஜஸ்வியாக இருக்கிற அம்பி, அந்த அம்பியை பார்க்க இப்போ தான் வசிஷ்ட குருகுலத்தில் படிச்சுட்டு வந்திருக்கான் அம்பி. அவனை பார்த்த உடனே இவரோ வைதிகர், அவாவாளுக்கு அவாவா வேஷபூஷணங்கள் பிடிக்கும். விஸ்வாமித்திரரை போல ஒரு வைதிகன் உண்டா? அதனால என்ன என்றால் வைதிகாளுக்கு வைதிக வேஷபூஷணங்கள் பிடிக்கும். உபன்யாசத்திலேயே ஒரு வைதிகர் வந்து உட்காந்துருக்காருன்னா இவ்வளோ பெரிய கூட்டத்தில் எங்கேயாவது ஒரு அம்பி, பாடசாலை அம்பியும் பா கதைக்கு வந்திருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவனை கிட்ட கூட்டு உட்காத்தி வச்சுப்பார். இங்கே உட்கார், சாப்பிட்டியாப்பா அப்படிம்பார். இந்த ஒரு பிரேம வந்துடும். அது மாதிரி விஸ்வாமித்திரருக்கு ஏன் ராமரை அழைச்சின்னு போகிறேன்னு, நல்ல குடுமி வச்சுட்டு இருக்கானே, கட்டு குடுமி வச்சுட்டு இருக்கானே இந்த அம்பி, அவனை அழைச்சிட்டு போகிறேங்கிறார். காக்கபட்சதரம் சூரம், கண்ணு குடுமி அப்படிங்கிற மொழியோ அது இன்னொரு பேர் காக்கா குடுமி. காக்கா குடுமின்னு வைதிகால் பரிபாஷையிட உண்டு. பழைய வைதிகால்லாம் பார்த்தேன்னு சொல்லுவா காக்கா குடுமிம்பா. அது வந்து அந்த பரிபாஷை ராமாயண காலத்துலேருந்து வைதிகால்கிட்ட இருக்குன்னு தெரிய வருது. காக்கபட்சதரம் சூரம், காக்கபட்சதரம்னு பக்கத்தில் வார்த்தை வருதுனால சூரங்கிறதுக்கு இப்படி அர்த்தம் பண்ணுறேன். என்னென்ன வேதத்தில் சூரன், சூராத்தியாயி, அதனாலேயே அழைச்சிட்டு போகிறேன். ஜேஷ்டம் மே தாத்து மருகசி. இது மாதிரி தசரத சக்கரவர்த்திகிட்ட விஸ்வாமித்திரர் சொன்னாரோ இல்லையோ, தசரதர் உடனே மூர்ச்சையாகி விழுந்துட்டார். விஸ்வாமித்திரருக்கு ஆச்சரியமாக இருந்தது, என்ன மகாராஜா அப்படி என்ன இப்போ உங்களுக்கு ஆச்சு, புள்ளைய கொண்டா போயிட்டேன், கொண்டு போறேன்னு சொல்லத்தான் சொன்னேன், அதுக்குள்ள மூர்ச்சையாக விழுந்துட்டேளே, இவ்வளோ பாசம் கூடாது. நச்ச புத்திர கிருதம் ஸ்நேகம் கர்த்துமருகசி பார்த்திவா அகம் தே பிரதிஜானாமி ஹதௌ தௌ வித்தி ராட்சசௌ. நச்ச புத்திர கிருதம் ஸ்நேகம், பொதுவாகவே அன்பு வைக்க வேண்டியதுதான் குழந்தை மேலே. அதுக்காக ஏன் புள்ள ஏன் புள்ள ஏன் புள்ள ஏன் புள்ள அப்படின்னு அடிச்சுண்டு யாரோடையும் ஏன் புள்ளையாண்டான் பழகக்கூடாது, யாரோடையும் பேசப்படாது, யாரும் அவனை பொசஸ் பண்ணிடுவா, மற்றவா யாராவது தூக்கின்னு போடுவா, பொசஸ் பண்ணிடுவா, அந்த புள்ள எப்போ பார்த்தாலும் என்னோடையே தான் இருக்கணும் அப்படின்னே பொசஸ் பண்ணி பொசஸ் பண்ணி இது ஒன்றும் தெரியாது, இது மக்குன்னு வேறு அடிக்கடி அவனுக்கு எழுத்தாப்புலேயே சொல்லிண்டு இது ஒன்றும் தெரியும், உலகமே தெரியாது, இது இது வெகுளி, இது ஒரு பப்ளு, இங்கே பாடா இங்கே உக்காச்சு அப்படிங்கிறார். ஒரு ஒரு தாத்தா திடீர்னு அம்பி இங்கே பாடா பப்ளு இங்கே பாடா அப்படின்னார். ஒரு தாத்தா பேரனை கூப்பிடுறார் தாத்தான்னு நினச்சிட்டு இருந்தேன். இவருக்கு எண்பது வயசு. உள்ளேந்து ஒரு ஷஷ்டித பூர்த்தியான தாத்தா உள்ளேந்து வர, என்னப்பா அப்படின்னு கேட்டு அவருமே அறுபது வயசு ஆகியுமே குழந்தையாவே இருக்கார். கையில் ஒரு ஃபீடிங் பாட்டிலாம் வச்சுட்டு இருக்கார். அப்படி வரார் வெளில. அது மாதிரியே வச்சிருக்கார். அது மாதிரியே என்ன, நம்ம எப்படி ட்ரீட் பண்ணுவோமோ அது மாதிரி குழந்தைகள் வளரும். ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுதான் இங்கே நச்சபுத்திர கிருதம் ஸ்நேகம், எந்த வயசில் எப்படி பேசணுங்கிறதும் இருக்கு. நச்சபுத்திர கிருதம் ஸ்நேகம் கர்த்து மருகசி, ஒரே பாசத்தை கொட்டி யாரோடையும் பழக விடாம ஆத்திலேயே வச்சு வெளியில் பழகினானாலே ஏமாந்து போயிடுவான், யாராவது ஏமாற்றி விடுவா, ஏன் அம்பி அப்படின்னு வச்சுட்டு இருந்தான்னா அது கடைசி வரைக்கும் அப்பனே பார்த்து குட்டிச்சவராகிட்டான் புள்ளையே என்று ஆயிடும். அது அதனால் தைரியமாக விடு, நாலு இடத்துல வந்து பழகணும். ஒரு பத்து இடத்துல பழகி நாலு இடத்துல காலவாரப்பட்டு சில இடங்களில் தோல்வி அடைஞ்சாதான் உலகம்னா என்னன்னு புரியும், வாழ்க்கை என்ன என்னன்னு புரியும் இல்லையா? அதனால சொல்கிறார், தோல்வியே ஒருத்தன் வாழ்க்கையில் கிடையாது அப்படின்னே வாழ்ந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனை விட ஒரு பெரிய துர்பாக்கியசாலி யாரும் கிடையாது. ஏன் அப்படின்னு அவனுக்கு லைஃப் புரியாது, வாழ்க்கை புரியாது, மற்றவா அடையிற தோல்வியையும் அவனால் புரிஞ்சுக்க முடியாது, எம்பத்தைஸ் பண்ண முடியாது. எம்பத்தி இல்லாத மனுஷன் மனுஷனே கிடையாது, முடிஞ்சு போச்சு. விவேகானந்தர் சொல்கிற மாதிரி, those who live for others alone live, others are dead அப்படி முடிச்சிட்டார் முடிச்சிட்டார். அப்போ என்னென்ன அது எப்படி அந்த எம்பத்தி எம்பத்தி வரணும்னாலும் சரி, விசாலமான மனசு வரணும்னாலும் சரி, வாழ்க்கையில் நாலு கஷ்டப்படணும். மெச்சூரிட்டி பக்குவம் வரணும்னாலும் சரி, வாழ்க்கையில் கஷ்டமே இல்லாமல் திடீர்னு கஷ்டம் வந்துருத்துன்னா தாங்க முடியாமல் சூசைட் கூட பண்ணிட்டுருவா. அதனால தான் குழந்தைகள்லாம் நிறைய இப்போலாம் அடிக்கடி சூசைட் பண்ணிக்கிறது. அம்மா அப்பா ஆற்றுல கோச்சுன்றதே கிடையாது. ஸ்கூலில் வந்து சேர்க்குறா, ஸ்கூல்லையும் டீச்சர் கோச்சுக்க கூடாது, கோச்சுண்டா கேஸ் போட்டுருவா. இப்போலாம் அப்படி தான், கோர்ட்டில் கேஸ் போட்டுருவா. ஸ்கூலில் டீச்சர் கோச்சுண்டா, டீச்சர் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துக்கணும், குழந்தைகள்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துக்கணும். அது மாதிரியா ஏதோ மேத்தமேட்டிக்ஸ்க்காக கையில் ஸ்கேலை எடுத்துன்னு வந்தால் கூட டீச்சர் குழந்தைய அடிக்கிறான்னு கேஸ் போட்டுருவா. அது மாதிரியான காலம், ரொம்ப பொல்லாத காலம். அதில் மறந்து போய் ஏதோ ஒரு நாள் அவன் படுத்துகிற பாடு தாங்க முடியாமல் இந்த டீச்சர் வந்து அவனை பார்த்து டேய் அப்படின்னா மாடியெலாம் கீழே குதிச்சுட்டான், சூசைடு. என்ன நிஜமாவே இதெல்லாம் நடக்கிறது. ஏன் அப்படின்னு பிறந்ததுலையும் யாருமே அவனை திட்டினதே கிடையாது.
அவனை மிரட்டினதே கிடையாது பிறந்ததுலேருந்து. அது மாதிரி வளர்த்துருக்கு அவனை. அப்படி ஆயிடும் இல்லையா? அதனால நாலு இடத்துக்கு என்னோட அனுப்பு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி பார்க்குறார். சக்தோ ஹியேஷமயா குப்தஹா திவ்யேன ஸ்வேன தேஜசா ராட்சசாயே விகர்த்தாரஹா தேஷாமபி விநாசன். மெனக்கட்டு இத்தனை தனுர்வேதத்தையும் சொல்லி வச்சிருக்கியே, எப்பேற்பட்ட குருவை வச்சுண்டு அது சொல்லி வச்சிருக்க இல்லையா? தைரியமாக அனுப்பிச்சாதான், நாலு இடத்துக்கு போனா தான் அது எப்படி உபயோகப்படுறது அப்படிங்கிறது புரியும். ஜாம் ஜாம் ஜாம்னு ராட்சசர்களை துவம்சம் பண்ணி யஜ்யத்தை நடத்தி காட்டிட்டு யஜ்யராமனா திரும்புவான் பார் தசரத ராமன். அதுக்காகவே நான் அழைச்சிட்டு போகிறேன். ஏன் சுவாமி இதெல்லாம் நீங்களே பண்ணலாமே? எதெல்லாம் வரக்கூடிய ராட்சசாள்லாம் நீங்களே சபிச்சு விடலாமே. என் புள்ளதான் கிடச்சானா? நச்சமே குரோதமுத்ஸ்ரஷ்டும் புத்திர்பவதி பார்த்திவா ததா பூதா ஹி சாச்சரியா ந சாபஹா தத்ர முச்சியதே ஏ ஏ. சபிச்சுடலாம்ப்பா. அதுவும் இங்கே வேடிக்கையாக சொல்லுவா, ஒவ்வொருத்தனையாக தனித்தனியாக கூப்பிட்டும் சபிக்கலாம், அல்லது பிடி சாபம்னு குரூப்பாகவும் சபிக்கலாம், சமஷ்டியாகவும் சபிக்கலாம், வெஷ்டியாகவும் சபிக்கலாம். எதுக்கும் பிரபாவம் உடையவர் நீங்கள், நீங்களே சபிச்சா போச்சு.